ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்குவார், உன் எலும்புகளை நிணமுள்ளதாக மாற்றுவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்கிற ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். இந்த அதிகாரத்திலே உபவாசத்தை குறித்த அந்த காரியங்கள், எப்படி உபவாசிக்க வேண்டும், எப்படி நாம் உபவாசிக்க கூடாது என்று சொல்லுகிற ஒரு காரியங்களை இங்கே ஏசாயா தீர்க்கதரிசி இந்த அதிகாரத்திலே சொல்லுகிறார். அப்படி நாம் உபவாசித்து ஆண்டவருக்கு பிரியமுள்ள காரியத்தை நாம் செய்யும் பொழுது ஆண்டவர் நம்மை நித்தமும் நடத்துகிற தேவனா இருக்கிறார். மகா வறட்சியான காலங்களிலே நம்முடைய ஆத்மாவை திருப்தியாக்குகிற தேவனா இருக்கிறார். நம்முடைய எலும்புகளை நிணமுள்ளதாக மாற்றுகிறார். அது மட்டுமல்ல, ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் என்ன? நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்கிற வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா வறட்சிகளை தேவன் மாற்றுகிறவராக இருக்கிறார். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, ஏதேன் தோட்டத்திலே அங்கே ஒரு செழிப்பு இருந்தது. அங்கே பாய்கிற அந்த தண்ணீரானது, அந்த நதியானது பிரிந்து நான்கு பெரிய ஆறுகளாக இருந்தது. பைசோன் என்கிற அந்த ஆற்றிலே அது போகிற இடமெல்லாம் பொன் விளைகிற இடமாய் இருந்தது. அந்த பொன் மிகவும் நல்லதாக இருந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். விலையுயர்ந்த கற்களை அது கொடுத்தது. பிதோலாகும் கோமேதா கல்லும் கற்களும் அது விளைவித்தது. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மை நீரூற்றாக செழிப்பான வாழ்க்கையாக தேவன் மாற்றுகிறார். நாம் போகிற இடத்திலெல்லாம் ஆண்டவர் செழிப்பை கொடுக்கிறார். விலையேறப்பெற்ற அபிஷேகம், நம்ம இருக்கிற விலையேறப்பட்ட அபிஷேகம் அநேகரை பற்றி அது பிடிக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆண்டவர் நமக்கு வேண்டிய எல்லா கிருபைகளை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல, தோட்டமானது தன் விதையை முளை முளைப்பிக்க கடவது, விதையை முத முளைப்பிக்கிறதாக இருக்கிறது. ஆகையால் அப்பொழுதுதான் அது கனி கொடுக்க முடியும். நாம் கனி கொடுக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவனோடு கூட உறவு வைக்கும் பொழுது நாம் நல்ல கனிகளை நாம் கொடுக்க முடியும். ஆவியின் கனிகளால் ஆண்டவர் நம்மை அலங்கரிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எண்ணாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, பரவி போகிற ஆறுகள் போலவும் நதியோரத்தில் உள்ள தோட்டங்கள் போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களாய் ஆண்டவர் நம்மை மாற்றுகிறார். தண்ணீர் அருகிலே கேதுரு விருட்சங்களை போலவும் ஆண்டவர் நம்மை மாற்றுகிறார். தண்ணீர் என்பது அபிஷேகத்தை குறிக்கிறது. நம்முடைய வேரானது தண்ணீரை உறிஞ்சி அது மரத்துக்கு எப்படி சப்ளை பண்ணுகிறது, அதே போலதான் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவரோடு கூட நெருங்கிய உறவு வைக்கும் பொழுது, ஐக்கியம் வைக்கும் பொழுது, அவரோடு இருக்கிற அபிஷேகத்திலே நாம் நிறைந்திருக்கும் பொழுது நம் மூலமாக அந்த அபிஷேகமானது கடந்து போகும். நாம் கனியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு, கனி கொடுத்து கடிப்பதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார் என்று சொல்லி நாம் நாம் பார்க்கிறோம். எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இருபத்தி எட்டாம் வசனத்துல, தோட்டங்களை நாட்டி கனிகளை சாப்பிடுவாய். தோட்டத்தை நாட்டுவதனுடைய நோக்கமே கனிகளை புசிப்பதற்காக. ஆண்டவர் நம்மை நாட்டி இருக்கிறார். உயிர்வுள்ள திராட்சை செடியாக நாட்டியிருக்கிறார். கனிகளை புசித்து ஆசீர்வாதத்தை பெறுகிறார். நம் ஆவியின் கனிகளை கொடுக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். சங்கீதம் எண்பத்தி நாலு ஆறுல, அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாற்றி நீரூற்றாக ஆற்றிக் கொள்கிறார்கள். மழையை மழையும் குளங்களை நிரப்பும் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். அழுகையினுடைய பள்ளத்தாக்கை தேவன் மாற்றுகிறார், நீரூற்றாய் மாற்றுகிறார், செழிப்பாய் மாற்றுகிறார். உன் அழுகை உன் புலம்பலை தேவன் ஆனந்த களிப்பாக மாற்றுகிற தேவனா இருக்கிறார். ஒரு மாறா வந்தால் அடுத்தபடியாக ஒரு ஏலிம் இருக்கும். ஒரு கசப்பான ஒரு வாழ்க்கை இருக்கிறதா? அந்த வாழ்க்கை முழுசும் கசப்பா இருக்காது. ஒரு ஏலிம் உண்டு. மாறாவுக்கு அடுத்த இடத்துல அவர்கள் வந்தார்கள், ஏலிமுக்கு வந்தார்கள். மாறாவில கசப்பான ஒரு அனுபவம், கசப்பான நீரை ஆண்டவர் மதுரமாய் மாற்றினார். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய கசப்பான வாழ்க்கை தேவன் மதுரமாய் மாற்றுகிறவராக இருக்கிறார். ஏலிமில பன்னிரெண்டு நீரூற்றுகளும் எழுபது பேரீச்ச மரங்களும் இருந்தது என்று சொல்லி யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல வாசிக்கிறோம். சங்கீதம் நூத்தி ஏழு முப்பத்தஞ்சுல அவர் வறண்ட நிலத்தை நீரூற்றுகளாகவும் அவாந்தர வெளியிலே தண்ணீர் தடாகமாகவும் மாற்றுகிற தேவனாக. பாலைவனமான வாழ்க்கையை ஆண்டவர் சோலைவனமாய் மாற்றுகிறார், செழிப்பாய் மாற்றுகிறார். சோர்ந்து போக வேண்டாம். வறண்ட நிலத்தை நீரூற்றாய் மாற்றுகிற வாழ்க்கையெல்லாம் வறண்டு இருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கை வறட்சியா இருக்கிறதா? ஜெபிக்க முடியலையா? வேதத்தை வாசிக்க முடியலையா? உபவாசிக்க முடியலையா? தேவனோடு கூட உறவாட முடியலையா? தேவனுடைய சத்தத்தை கேட்க முடியலையா? ஆண்டவர் உங்களோடு கூட இடைப்படுகிறார். இந்த வறட்சியை தேவன் மாற்றுகிற தேவனா இருக்கிறாரு. நல்ல கனி கொடுக்கிற மரமாய் ஆண்டவர்களை மாற்றுகிறார். நீரோரத்தில் இருக்கிற அருகில் இருக்கிற மரங்கள் அது இலையுதிராதிருக்கிறது போல, நல்ல கனிகளை கொடுக்கிறது போல உடைய வாழ்க்கை எப்பொழுதுமே செழிப்பா இருக்கும். உடைய சோர்வுகள், பலவீனங்களை தேவன் மாற்றுகிறவராய் இருக்கிறார். யாக்கோபு மூணு பன்னெண்டுல, உவர்ப்பான நீரானது தித்திப்பான ஜலத்தை கொடுக்க முடியாது. தித்திப்பும் கசப்புமாக தண்ணீர் ஒரே ஒரு ஊற்றிலே சுரக்காது. துதித்தலும் சபித்தலும் ஒரே நாவிலே புறப்படாது. அதே போலதான் நாம் ஆண்டவருக்காக சுவையுள்ள வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரை துதிக்கிறவர்களாக நாம் மாற வேண்டும். அதற்காக தான் இயேசு கிறிஸ்து நம்மை உலகத்திலே படைத்தார். சங்கீதம் ஒண்ணு மூணுல, நீர்க்கால்களின் ஓரத்திலே நடப்பட்ட மரத்தை போல நாம் இருக்கோம். தன் காலத்திலே தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல ஆண்டவர் நம்மை செழிப்பான ஒரு வாழ்க்கை தேவன் மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். ஆகிய நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை ஆண்டவர் மாற்றி, இந்த வாழ்க்கையில் இருக்கிற எதிர்ப்புகள் முறுமுறுப்புகளை மாற்றி இன்றைக்கு ஆண்டவர் ஒரு ரெகொபோத்தை, ஒரு புதிய தொடக்கத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார். வறண்ட நிலத்துக்கு ஆண்டவர் நீர் பாய்ச்சுகிற நீர் பாய்ச்சுகிற தேவனாக இருக்கிறார். வறண்ட இருக்கிற வாழ்க்கையை ஆண்டவர் செழிப்பாய் மாற்றுகிறார். அப்படியாக தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஜெபிக்கலாம். கிருபையில் ஆண்டவரே, நாமை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் ஆண்டவரே நீ நீ இருப்பாய் என்று சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்த தேவனே, ஆண்டவரே எல்லா ஆண்டவரே ஆண்டவரே வறட்சியான நிலைமைகள் மாறுவதாக, பாலைவனமான வாழ்க்கை சோலைவனமாய் மாறுவதாக, ஆண்டவரே ஆவிக்குரிய வறட்சிகள் மாறுவதாக. நான் வாழ்க்கையில ஜெபிக்க முடியலையே, ஆஹ் வேதத்தை வாசிக்க முடியல, பரிசுத்தமாய் வாழ முடியலையே, இந்த உலக இச்சையிலிருந்து ஆசாபாச விடுதலை பெற முடியவில்லை என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கிற, தவித்துக் கொண்டிருக்கிற, பிரேசமா வெளியே வர முடியாதபடிக்கு சிக்கி சிக்கி தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இயேசுவின் நாமத்தினால் அற்புதம் அதிசயம் நடப்பதாக ஆண்டவரே. விடுதலை உண்டாவதாக ஆண்டவரே. செழிப்பான வாழ்க்கை வாழ, கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ நீ உதவி செய்யணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நதிகள் போகிற இடத்திலெல்லாம் சுகம் உண்டாகும், ஆரோக்கியம் உண்டாகும் என்று சொன்னீங்களே, ஜீவன்கள் பிழைக்கும் என்று சொன்னீங்களே, அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாக ஒவ்வொரு பிள்ளைகளை மாற்றிவிட்டதற்காக நன்றி. துதி கனமகிமைகள் ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.